Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளோட Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ குறிப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். சொல்லக்கூடிய ஒவ்வொரு குறிப்புகளுமே மிகுந்த பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குன்னு நிறைய பேர் நல்ல ரிவ்யூ கொடுக்குறீங்க. அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், 3 டாப்பிக்கை பற்றி டிஸ்கஷன் பண்ண போகிறோம். இல்லறத்தை பற்றி என்னன்னே தெரியாமல் இருக்கிறவங்களுக்கும், இல்லறத்தில் A to Z தெரிஞ்சுக்கணுன்னு விரும்புகிறவங்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை பார்த்து முடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் அருமையான ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? ஒரு தெளிவு கிடைக்கும். அதில் நாம் ஃபஸ்ட்டு பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னு கேட்டால், ஆண்களினுடைய சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது எக்ஸசைஸ் இருக்கா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு டாப்பிக்காக பேச போகிறோம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஆண்கள் வந்து புலம்புறது, கவலைப்படுறது என்ன அப்படின்னு கேட்டால், எங்களுடைய சைஸை பற்றி ரொம்ப சின்னதாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறாங்க. சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால எங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்க மாட்டேங்குதுன்னு ஃபீல் பண்ணுறாங்க. அதை வந்து வளர வைக்கிறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஆண்களினோட சைஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எக்ஸசைஸ் இருக்கான்னு சொல்ல போகிறேன். ஏதாவது மருந்து மாத்திரை, வேறு ஏதாவது ஆயின்மெண்ட் இதெல்லாம் நான் சொல்லலை. எக்ஸசைஸ் மூலமாக பெரிது பண்ணலாமான்னு ஃபஸ்ட்டு டாப்பிக்காக பேச போகிறோம். ரெண்டாவது டாபிக் என்னென்னா, இதை சில ஆண்கள் கேட்குறாங்க, பர்சனலாகவே கேட்குறாங்க, மனைவியோட எப்போ சேரலாம், எப்போ சேரக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயந்தான். ஏன்னா சில ஆண்களுக்கு இந்த விஷயம் தெரியறதில்ல, எல்லா நாளும் சேரலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. சில பேர் வந்து எப்போ சேரக்கூடாதுன்னு கேட்குறாங்க. சில பேர் வந்து கன்சீவாக இருக்காங்க, சேரலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு என்ன பதில் அப்படின்னு பார்க்க போகிறோம். அடுத்தது கடைசி டாபிக் என்ன அப்படின்னு கேட்டால், அதிக நேரம் ஆக்டிவாக இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு ஒரு இன்ஸ்டன்டான வைத்தியம் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இது ஒரு பொருள், இதை தண்ணியில் ஊற வச்சு குடிச்சிங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக ஒரு எனர்ஜி, இன்ஸ்டண்ட்டாக ஒரு பூஸ்ட் கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் அதிக நேரம் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடலாம். அதை பற்றின விஷயங்கத்தையும் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த 3 டாப்பிக்கை பற்றி நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஸோ முழுமையாக பாருங்கள். பெருமைக்காக சொல்லலை, லட்ச ரூபாய் கொடுத்தாலும் யாரும் சொல்லாத விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கொஞ்சம் ரிலாக்ஸாக ஹெட்ஃபோன் போட்டுட்டு கூலாக ஃபுல்லாக பார்த்து முடிங்க. ஒரு நிமிஷம் ஸ்கிப் பண்ணால் கூட பல அரிய தகவல்கள் உங்களோட கை நிலவி போக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஃபஸ்ட்டு டாப்பிக்கை பற்றி பேசிடலாமா? ஆண்களோட சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது எக்ஸசைஸ் இருக்கா அப்படின்னு நான் சொல்லித்தர போகிறேன். ஃபஸ்ட்டு ஆண்களோட அந்த உறுப்பின் நீளத்தை பற்றிய ஒரு கவலை, ஒரு வருத்தம் எல்லாருக்குமே இருக்குது. என்ன சொல்ல போனால் 100ல் 80% ஆண்களுக்கு இந்த விசனம் இருக்குது. சில ஆண்கள் வந்து ரொம்ப இதனால் மனமுடைஞ்சு போகிறாங்க. அவங்களால இல்லறத்தில் சரியாக ஈடுபடவே முடியாத நிலைக்கு கூட போயிடுறாங்க. ஏன்னா அவங்களுடைய தாழ்வு மனப்பான்மை, எனக்கு சின்னதாக இருக்குது சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை இது வந்து கம்பேரிசன் மூலமாக ஏற்படுது. ஏன்னா ஃப்ரெண்டு இருப்பாங்க, அவங்களோட பார்த்துட்டு கம்பேர் பண்ணுவாங்க. இன்றைக்கி படங்கள்லாம் வந்துடுச்சு, அந்த படங்களில் பார்த்துட்டு அது மாதிரி இல்லை அப்படின்னுட்டு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால அந்த சைஸை பற்றின ஒரு மனக்கவலை எல்லா ஆண்களுக்குமே இன்றைக்கி வந்துடுச்சு. ஒரு ஆய்வு அறிக்கை கூட சொல்லுது, 100க்கு 80% ஆண்களுக்கு அவர்களின் உறுப்பை பற்றியதான மனக்கவலை இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு தேவையற்ற கவலை அப்படின்னு நான் சொல்லுவேன். இது வந்து அவசியமானதே கிடையாது. ஏன்னா எல்லா ஆண்களுக்கும் இருக்கிற அளவில் கரெக்டாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் இப்படித்தான் இருக்கணும்னுட்டு யாரும் சொல்ல முடியாது. இவ்வளோ சைஸ் தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு யாராலையும் சொல்ல முடியாது. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, உலகின் 1% ஆண்களுக்கு ஹார்மோன் பிரச்சனையினால சிறுத்த உறுப்பு அப்படிங்கிற அந்த கம்ப்ளைண்ட் இருக்கும். இந்த கம்ப்ளைண்ட் மூலமாக அவங்களுக்கு 2 இன்ச்சுக்கும் குறைவான அளவுக்கு எழுச்சி நிலையில் அவர்களுடைய உறுப்பு இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால மேபி ப்ராப்ளம் வரலாம்.
வராமலே இருக்கலாம். இன்னும் ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, ஒரு ஆண் தன்னுடைய உறுப்பை பயன்படுத்தாமலேயே ஒரு பெண்ணை உச்சத்தை அடைய வைக்க முடியும். அந்த டெக்னிக்லாம் இருக்குது. ஸோ அவசியப்பட்டால் இந்த சிறுத்த உறுப்பு இருக்கிறவங்க கூட இருக்கிறத வச்சு சந்தோஷம் அடையலாம். அப்படி இருக்கும்போது அதுவும் 1% பேருக்கு தான். மீதி இருக்க 99% ஆண்களுக்கு இருக்கக்கூடிய அளவு என்னவோ அது கரெக்டாக இருக்கும். அது சில நேரங்களில் தடிமனாக இருக்கலாம், சில நேரங்களில் குச்சி மாதிரி இருக்கலாம், சில நேரங்களில் சுருங்கி இருக்கலாம். Because வந்து உடம்புலோட தட்பவெப்ப நிலைக்கேற்ப சுருங்கி விரியும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைனால ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ உறுப்போட சைஸ் இதுதான் அப்படின்னுட்டு சொல்ல முடியாது. என்ன சொல்ல போனால் 2 இன்ச்சுக்கு மேலே இருந்தால் ஓகே அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கு கீழே இருந்தால் சிறுத்த உறுப்புங்கிறோம். அதுவும் எழுச்சி நிலையில் நான் சொல்கிறேன், சுருங்கி நிலையில் சொல்லலை. ஸோ இந்த மாதிரி சைஸ் இருந்தாலும் கூட ஒரு 3 இன்ச்சுக்கு மேலே இருக்குது, 4 இன்ச்சு இருக்குது, 5 இன்ச்சு இருக்குது, ஏன் இன்கேஸ் ஒரு 7-8 இன்ச்சு இருந்தால் கூட சில ஆண்கள் வந்து விசனப்படுறாங்க. என்னென்னா, இன்னும் கொஞ்சம் பெரிதாக இருந்தால் எங்களுக்கு நல்லா இருக்குமே, நாங்கள் கொஞ்சம் சந்தோஷம் அடைவோமே அப்படின்னுட்டு சொல்கிற நிறைய ஆண்களை பார்க்கறது உண்டு. இன்க்ரீஸ் பண்ண முடியுமானா கண்டிப்பாக முடியும். டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணோம்னா சைஸும் இன்க்ரீஸ் ஆகும். பட் பிரமிப்படையக்கூடிய அளவுக்குலாம் இன்க்ரீஸ் ஆகாது. நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, எலுமிச்சை பழத்தை ஆரஞ்சு பழமாக்கலாம், ஆனால் எலுமிச்சை பழத்தை பூசணி பழமாக்க முடியாது. ஸோ வந்து நீங்கள் பிரமிப்பு அடையக்கூடிய அளவுக்கு பெரிதுபடுத்த முடியாது, ஓரளவுக்கு பெரிதுபடுத்தலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறது வாக்கிங். என்னங்க நடந்தால் எப்படிங்க அது பெருசாகும் அப்படின்னு கேட்டால், தினமும் ஒரு ஆண் 40லிருந்து 1 மணி நேரம் நடைபயிற்சியை மேற்கொண்டால் டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட் அபரிவிதமாக இன்க்ரீஸ் ஆகுங்கிறது ஒரு ஆய்வின் அறிக்கை. இன்னைக்கு டெஸ்டோஸ்ட்ரான்ங்கிறது ஆண்மையை கொடுக்குற ஒரு ஹார்மோன். இதனுடைய தூண்டுதல் அதிகமாக இருக்கணும் உடம்புல ஆண்களுக்கு. அது குறையும் போது எல்லா விதமான உடல்ல வந்து அந்த ஒரு சோர்வு ஏற்படுறது, அது மாதிரி இந்த எழுச்சியில் பிரச்சனை வர்றது, உயிரணுக்கள் குறைபாடு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முடி கொட்டுறது, இந்த மாதிரியான விஷயம் கூட ஆண்மையை தொடுற எந்த விஷயமா வருதுன்னாலும் டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட் குறையுதுன்னு அர்த்தம். அபோவ் 40 உங்களுக்கு பாருங்கள் உடம்புல ஒரு தளர்வு வரும், ஒரு தொய்வு வரும். ஏன்னா உங்களுக்கு டெஸ்டோஸ்ட்ரான் குறையுதுன்னு அர்த்தம். டெஸ்டோஸ்ட்ரான் குறையுதுன்னா அந்த ஆண்மை பலம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி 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 ரொம்ப அப்படியே தளர்வாயிடுவீங்க. சரிங்களா? ஸோ இந்த டெஸ்டோஸ்டிரான் கவுண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான பயிற்சிகளை செஞ்சாவே ஓரளவுக்கு பெரிது பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வாக்கிங் சொன்னேன். டெய்லி 1 hour பிடிக்குதோ பிடிக்கலையோ நடந்துருங்க. புரியுதுங்களா? நீங்கள் ஃபோனில் டைமர் வச்சே நடக்கலாம். போக அரை மணி நேரம், வர அரை மணி நேரம், 1 மணி நேரம். ஆக்சுவலாக 40 நிமிஷம் தான் சொல்லுவாங்க. நம்ம ஆளுங்க வேகமாக நடக்க மாட்டாங்க, மெதுவாக நடப்பாங்க. ஸோ 1 hour கணக்கு கரெக்டாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது கீகல் எக்ஸசைஸ் அப்படின்னுட்டு ஒரு எக்ஸசைஸ் இருக்குது. அதாவது அதை பிடிச்சி இழுக்கிறது, ஒரு மாதிரி லைட்டான ஒரு ப்ரெஷர் போட்டு பிடிச்சி இழுக்கிறது, ஒரு சின்ன ஒரு மசாஜ் மாதிரி அதை சொல்லுது. கீகல் எக்ஸசைஸ் அப்படின்னு இதுக்கு பேர் சொல்லுவாங்க. இதை வீக்லி 5 days பண்ணனா 1 இயரில் ஒரு half inch to 1 inch, சில பேருக்கு 1.5 இன்ச் கூட இன்க்ரீஸ் ஆகுது. சுற்றளவும் இன்க்ரீஸ் ஆகுது, நீளமும் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ it's best எக்ஸசைஸ்னு சொல்லலாம். பட் இதில் ப்ரெஷர் எவ்வளோ கொடுக்கணும், எந்த அளவுக்கு இழுக்கணும் அப்படிங்கிற சில வரைமுறைகள் இருக்குது. இதை பற்றின வீடியோக்கள் நிறைய யூடியூப்லேயே இருக்குது. கீகல் எக்ஸசைஸ், KEGAL, Kegel exercise அப்படின்ட்டு இது பேர். It's best exercise. But இருந்தாலும் இதை நீங்கள் செல்ஃபாக ட்ரை பண்ண வேண்டாம். இப்போ நான் சொல்லிட்டேன், உடனே யூடியூப் பார்த்துட்டு உடனே நான் ட்ரை பண்ணுறேன்னு ட்ரை பண்ணாதீங்க. Because இதனோட ப்ரெஷர் நம்மளுக்கு தெரியணும், எந்த அளவுக்கு இழுக்கணும்னு தெரியணும். ஸோ ஒரு நல்ல ஒரு கைனகாலஜிஸ்ட்டை மீட் பண்ணி அவங்களுடைய கவுன்சிலிங் எடுத்துட்டு அதற்கப்புறம் இந்த ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உங்கள் உடம்பு ஓகேவா செய்யலாமான்னு பாருங்கள். ஏன்னா பிடிச்சி நல்லா இழுத்துட்டிங்கன்னா டிஷ்யூ டேமேஜ் ஆகிடும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இது ரெண்டு கீகல் எக்ஸசைஸ் இருக்குது. மூணாவது பினைல் எக்ஸ்டென்ஷன் அப்படின்னுட்டு ஒரு டிவைஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா என்ன கான்செப்ட்னா, புடலங்காய்க்குள்ள கல்லு கட்டி தொங்கிடுவாங்கள்ல, அதே கான்செப்ட்டு நல்லா ஒரு இழுக்கக்கூடிய அந்த ஒரு விஷயமா இது இருக்கும். இந்த ஒரு பினைல் எக்ஸ்டென்ஷன் டிவைஸ் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்கணும், எந்த அளவுக்கு இழுக்கணும், எந்த அளவுக்கு அந்த டிஷ்யூக்கு நாம் அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயமும் இருக்குது. ஸோ இதுவும் நீங்கள் செல்ஃபாக யூஸ் பண்ணாதீங்க. ஒரு கைனகாலஜிஸ்ட்டை மீட் பண்ணி அவங்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எக்ஸசைஸ் அப்படின்னா walking, Kegel exercise and penile extension device, இதை வச்சு வேணால் ஓரளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ சொல்கிறேன், half inch to 1.5 inch increase பண்ணலாம். 6 month to 1 year கூட ஆகலாம். ஓகேவா? இது ஃபஸ்ட்டு விஷயம். ஃபஸ்ட்டு டாபிக் ஃபினிஷ் பண்ணியாச்சு. ரெண்டாவது டாபிக் என்னென்னா, ஆண்கள் நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, எங்கள் துணையோடு நாங்கள் சேரும் நாட்கள் என்னென்ன, சேராத நாட்கள் என்னென்ன. அதே மாதிரி சில நேரத்தில் கேட்குறாங்க, கருவுறுதலின் போது, அதாவது மனைவி கர்ப்பமாக இருக்கும்போது இல்லறத்தில் ஈடுபடலாமா அப்படிங்கிறதும் அடுத்த ஒரு கேள்வியாக இருக்குது. அதுக்கான விஷயத்தையும் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு துணை, அவங்களுடைய எதிர் துணையை வந்து, அதாவது ஒரு தம்பதிகள் எப்பெல்லாம் தாம்பத்தியம் கொள்ள வேண்டும்ங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிற மாதிரி எப்பெல்லாம் அதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தையும் கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு பெண்களுக்கு ஏற்படுற அந்த மாதவிடாய் காலங்களில் கண்டிப்பாலும் இந்த இல்லறத்தில் ஈடுபடுவதை ஆண்கள் தவிர்ப்பது நல்லது. 3-5 நாட்கள் டிபெண்ட். ஒன்று ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது, கர்ப்பமாக இருக்கும்போது ஈடுபடலாமான்னு சில ஆண்கள் கேட்குறாங்க. இதுக்கு வந்து பதில் என்னன்னா, தாராளமாக ஈடுபடலாம். இன்னும் சொல்ல போனால், கர்ப்பமாக இருக்கும்போது நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடுறீங்க அப்படின்னு சொன்னால் குழந்தைக்கு நல்லது, குழந்தைக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மருத்துவர்களுடைய கூற்றின்படி பார்த்தீங்கன்னா, கர்ப்பம் என்பது காம்ப்ளிகேட்டடாக இல்லாத போது, சரிங்களா, நீங்கள் ஈடுபடலாம், அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி ஈடுபடலாம். பட் சில நேரங்களில் பெண்களுக்கு அது காம்ப்ளிகேட்டடான ப்ரெக்னன்சியாக இருக்கும். சில நேரங்களில் ரெண்டாவது குழந்தையாக இருக்கும், ஆப்ரேஷன் ஆல்ரெடி பண்ணியிருப்பாங்க, அது ஒன்றா இருக்கும், ரொம்ப வீக்காக இருப்பாங்க, கரு வந்து ரொம்ப நாள் கழித்து ஃபார்ம் ஆகிருக்கும், நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கா, இந்த மாதிரி ரொம்ப வீக்காக இருக்காங்க, அதுக்கு ஏற்புடையா இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் பரிசோதனை பண்ணுற டாக்டர்ஸே உங்களுக்கு சொல்லுவாங்க, இல்லை இவங்க அது ஈடுபட வேண்டாம், ஸோ வந்து நீங்கள் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்களுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இதுக்கு பதில்னு சொல்லணும்னா, கர்ப்பகாலங்களில் தாராளமாக ஈடுபடலாம். உங்கள் ப்ரெக்னன்சி காம்ப்ளிகேட்டடாக இருந்தால், ப்ராப்ளமாக இருந்தால், ஏதாவது உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்தால் மருத்துவருடைய அறிவுரையின்படி ஈடுபடாமல் இருப்பது நல்லது. சரிங்களா? சில நேரங்களில் தசைப்பிடிப்பு வரும். ஏன்னா நார்மல் டைமில் வந்து ஈடுபடுற மாதிரி கர்ப்பகாலத்தில் ஈடுபட முடியாது. சில பிடிப்புகள் வரும், வலிகள் வரும். இந்த மாதிரி பிரச்சனையினால கண்டிப்பாலும் ஏதாவது காம்ப்ளிகேட்டட் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து ப்ரெக்னன்சியோட அந்த ஆபத்து நிலையை பொறுத்து, ரொம்ப சாதாரணமாக கர்ப்பமானாங்க, ரொம்ப சாதாரணமாக இருக்காங்க, ஹெல்த் செக்கப் பண்ணுறாங்க, நல்லா இருக்குது, ஓகே சூப்பர் அப்படின்னா நீட்டாக நீங்கள் மருத்துவர்களோட அறிவுரையின்படி நீங்கள் அழகாக ஈடுபட்டுருக்கலாம், தப்பே கிடையாது. சொல்லப்போனால் ஒரு 2வது மாதம் 3வது மாதம் அந்த ஒரு விஷயத்தில் மட்டும்தான், அந்த ஒரு 2 மாதங்களில் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், கொஞ்சம் ஹார்டாக பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மற்றபடி நீங்கள் நார்மலாக ஈடுபடலாம், தப்பே கிடையாது. பட் காம்ப்ளிகேட்டடான ப்ரெக்னன்சிங்கும்போது மருத்துவரின் அறிவுரையின்படி எப்படி ஈடுபடணுமோ அப்படி ஈடுபடுறது நல்லது, அல்லது தவிர்ப்பது நல்லது. சரிங்களா? அடுத்தது மூணாவது டாப்பிக்கை பற்றி டிஸ்கஷன் பண்ண போகிறோம். என்ன டாபிக்னா, பல பேர் நம்மக்கிட்ட கேட்குறது, எங்களுக்கு ஏன் சீக்கிரம் வெளியே வருது? ஆண்கள் கேட்குறது சீக்கிரமாக வெளியேறதுக்கு என்ன காரணம்? ஒன்று, சீக்கிரமாக எங்களுக்கு வெளியேறதுனால எங்களுக்கு பலவிதமான மனக்கவலைகள் இருக்குது. இதை எப்படி தவிர்க்கணும்? இதில் இருந்து எப்படி நாங்கள் எங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும்? நீண்ட நேரம் நல்லா ஸ்டாமினாவோட நல்லா ஆக்டிவாக எப்படி ஈடுபடணும்? அதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நான் தொடர்ச்சியாக அதை பற்றி தான் டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதை பற்றி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்னென்னா, ஃபோர் பிளேவில் அதிக கவனத்தை செலுத்துங்க. நீங்கள் உறுப்பை பயன்படுத்தி ஈடுபடுறதுல அதிக கவனத்தை செலுத்தாமல் ஃபோர்ப்ளே என்று சொல்லக்கூடிய அந்த புற விளையாட்டில் அதிக கவனத்தை செலுத்துங்கள். புற விளையாட்டுனா என்னங்க? முத்தமிடுதல், கட்டி இணைத்தல், கொஞ்சுதல், இந்த மாதிரியான அந்த கலவிக்கு முன்னையதான சின்ன சின்ன சில்மிஷங்கள், அதில் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால், அந்த ஃபோர் பிளேவில் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நீண்ட நேரமும் ஈடுபடலாம். உறுப்போட உதவி எங்கே தேவைப்படாது. ஸோ அதிக நேரமும் நீங்கள் ஈடுபட்ட மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் டயர்டாகும்போது நீங்கள் உறுப்பை பயன்படுத்தி ஈடுபட்டீங்கன்னா அது ஒரு 5 நிமிஷம் இருந்தால் கூட போதும், வெளியே வந்துட்டால் கூட நோ ப்ராப்ளம். சில ஆண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, உறுப்பை பயன்படுத்தி ஈடுபட்டால் மட்டும்தான் பெண் திருப்தி அடைவாள் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி அது கிடையவே கிடையாது. உறுப்பை பயன்படுத்தாமல் நார்மலாக நீங்கள் ஃபோர்ப்ளே மூலமாக, என்ன சொல்லப்போனால் வாக்ஷாயனருடைய கூற்றின்படி வெறும் முத்தம் ஒன்றை மட்டுமே வைத்து ஒரு பெண்ணை திருப்திப்படுத்தலான்னு வாக்ஷாயனர் சொல்கிறார். ஸோ நீங்கள் உங்களுடைய கைஜாலம், உங்களுடைய அந்த டெக்னிக்ஸ் இதெல்லாம் அப்ளை பண்ணி அவங்களுக்கு ஒரு அழகான ஒரு அதிக நேர இல்லறத்தை நீங்கள் கொடுக்கலாம். ஃபோர் பிளேவில் அதிக கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அந்த உறுப்பை பயன்படுத்தி ஈடுபடுறதுங்கிறது குழந்தை பிறக்கிறதுக்காக மட்டும்தான். ஸோ அதில் ரொம்ப அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணாதீங்க. சில நேரங்களில் ஸ்டாமினா குறைஞ்சா கூட ஃபோர் பிளேவில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது, எழுச்சியில் பிரச்சனை இருக்கும், அதே மாதிரி உயிரணுக்களில் பிரச்சனை இருக்கும், ஒரு மாதிரி தளர்வு இருக்கும், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வரலாம். ஸோ இந்த கம்ப்ளைண்ட் எப்படி தீர்க்கலாம், உடல் சூடை எப்படி குறைக்கலாம், உடம்பை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, பாதாம் பிசின் அப்படின்னுட்டு ஒரு பொருள் இருக்குதுங்க. இது வந்து சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். இன்றைக்கி இதனோட மருத்துவ நன்மைகளை தெரிஞ்சுக்கிட்டு நிறைய இளைஞர்கள் வாங்கி வீட்டில் வச்சுருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் இரவு பணி செய்பவர்கள், அதிக நேரம் இன்டர்நெட் யூஸ் பண்ணுறவங்க, IT work பண்ணுறவங்க, அதே மாதிரி சூட்டு உடம்புக்காரங்க, சீக்கிரமாக வெளியேறுதுங்கிற கம்ப்ளைண்ட் சொல்கிறவங்க, இவங்க எல்லார் வீட்லேயும் பாதாம் பிசின் கண்டிப்பாக இருக்கணும். இதில் ஒரு 3லேருந்து 5 கிராம் பாதாம் பிசின் எடுத்துட்டு நல்லா ஒரு டம்ளர் தண்ணியில் இந்த பாதாம் பிசின் போட்டுட்டு நல்லா ஊற வைங்க. இந்த பாதாம் பிசின் ஊற ஊற அதுலேருந்து அப்படியே ஜெல் வரும். இதை என்ன பண்ணணும், நல்லா ஊறும், இரவு முழுவதும் ஊற வைங்க, நல்லா ஜெல் கிடைக்கும். அதாவது இந்த கத்தாழைக்குள்ளே இருக்க அந்த சோறு மாதிரி அது இருக்கும். அதை எடுத்துட்டு தனியாக ஒரு 2 டைம் வாஷ் பண்ணுங்கள். புது தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணி பிழிஞ்சு எடுத்துட்டு இதை சாப்பிடுங்க. இது என்னென்னா விடியற் காலையில் சாப்பிடணும். இதனோட எஃபெக்ட் ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை காலையில் ட்ரை பண்ணிங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே உடம்பு அப்படியே கூலாகிறது, தலைவலி இருந்தால் அது குறையிறது, கண்ணெரிச்சல் நீங்கிறது, உதடு காயாமல் இருக்கிறது, நல்ல ஒரு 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 உடம்பே ஒரு உற்சாகத்தோடு இருக்கிறது, இது எல்லாத்தையும் உங்களால் நோட் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இப்படி பாடியுடைய அத்தனை விதமான பாகங்களையும் புத்துணர்ச்சியாக்கி ஒரு ஆக்டிவாக அதிக நேரம் ஸ்டாமினாவோட ஈடுபடுறதுக்கு இந்த பாதாம் பிசின் பயன்படும். தொடர்ச்சியாக 7 நாள் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிடுங்க. அப்புறம் வீக்லி 2 டைம்ஸ் சாப்பிடுங்க. உங்களுடைய வேலையை பொறுத்து. நீங்கள் அதிக டெய்லி முடிச்சுட்டே தூங்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னால் டெய்லியும் கூட எடுத்துக்கலாம். பட் எந்த ஒரு மருத்துவத்துக்கும் நாம் அடிமையாகக்கூடாது. அது சித்தாவாக இருந்தாலும் சரி, ஆயுர்வேதா இருந்தாலும் சரி, யுனானியாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு 7 நாள் அது 10 நாள் ரெகுலராக எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதை வந்து ஆல்டர்னேட்டிவ் டேஸாக வீக்லி டுவைஸ்ன்னு நாம் எடுத்துக்கிட்டோம்னா it's very good. ஓகேங்களா? ஸோ பாதாம் பிசின் சாப்பிட்றதுங்கிறது ஆண்களுக்கு ஒரு வரம். அப்படியே தயிர் மாதிரி கெட்டியாக்கிறோம் உங்களோட திரவத்தை. ரொம்ப லிக்யூட் மாதிரி தண்ணி மாதிரி வழிஞ்சோடுதுங்கிற அந்த திரவத்தை கூட நல்லா தயிர் மாதிரி கட்டியாக்கிடும் இந்த பாதாம் பிசன். ஸோ இதை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நிறைய விஷயங்களை பார்த்தோம், நிறைய தகவல்களை சொன்னேன். உங்களுக்கு எல்லாமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். தொடர்ச்சியாக உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. அதுக்கு நம்ம வீடியோஸை ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாங்க. இன்னொரு பயனுள்ள வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.